meenam, மீனத்துல இருக்கக்கூடிய உங்களின் வாழ்க்கை மலரப்போகுது. அதனால நீங்க எந்த ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. துஷ்டனை கண்டால் தூர விலகிடுங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் இந்த காலகட்டத்துல உங்களை நெருங்கி வருவாங்க, உங்க கூடவே இருப்பாங்க. அவர்களை நீங்க என்ன புத்திமதி சொல்லியும் திருத்தவே முடியாது, உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றவும் முடியாது. அதனால அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையுமே நீங்க கண்டும் காணாமல் இருங்க. அப்படி மீறி நீங்க அதுல எதையாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா மிஞ்சுவது உங்களின் நிம்மதி மட்டுமே தான் கெடும். நீங்க நிம்மதியாவே இருக்க முடியாது, அவர்களையே பற்றி நினைத்து கொண்டே இருப்பீர்கள். meenam வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு நகரக்கூடிய காலம்தான் இது. தயவு செய்து தூங்கக்கூடிய நேரத்தை குறைத்து கொள்ளுங்கள். இந்நேரம் சில பேர் நினைச்சிருப்பீங்க, தூங்குறதே இல்லை, தூக்கமே வர்றதில்லை, எனக்கே தெரியாம என்னை அறியாமலேயே நான் தூங்கிய நாட்கள் அதிகம் அப்படின்னு. அப்படிதான் இருக்கும். அந்த சூழ்நிலையில நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களின் லட்சியத்தை மட்டும் நினைத்து பாருங்கள். அப்படி நீங்க நினைக்கும் பொழுது நிம்மதியான தூக்கம் நிச்சயமாக வந்தே தீரும். அதாவது சனீஸ்வரன் உங்க கூடவே நிழலை போல இருக்க போகிறார். அப்ப நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, தனித்து வழி நடக்கும் என திடத்து ஒரு வலத்து இரு புறத்து மறு கடத்திரவு பகுற்றுணையதாகும் அப்படின்னு இந்த வேல்மாறலை முருகனை நினைத்து கொண்டு சொல்லுங்க. அப்படி சொல்லும் பொழுது முருகனின் அருள் உங்களுக்கு முன்பும் பின்பும் இடபுறத்திலும் வலப்புறத்திலும் நிச்சயமாக வந்தே தீரும். சனீஸ்வரனால் எந்த விதமான கெடுதல்களும் நிகழாமல் இருக்கும். இந்த காலகட்டத்தில், அதாவது மார்ச் மாதத்துக்கு மேல நிச்சயமாக meenam கண்டம் விட்டு கண்டம் தாண்டியே தீரும். நீங்க நினைத்த வேலையில சென்று அமர முடியும். பிடிக்காத வேலையை தானே இத்தனை நாளா செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. உங்க மனசுக்கு பிடிச்ச வேலை உங்களை தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நீங்க தவற விடாமல் இருந்தால் மட்டுமே போதும். வாழ்க்கையில் நீங்க நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களால் நிறைவேற்ற முடியும். அதாவது பூரட்டாதி நட்சத்திரம் எந்த அளவுக்கு கவனமா இருக்கணும் அப்படின்னா, நூற்றிற்கு நூத்தி ஒரு சதவீதம் நீங்க கவனமா இருக்கணும். காரணம் என்னன்னா, நீங்க எந்த ஒரு தருணத்துல கவனம் இல்லாமல் நடந்துக்கிறீங்களோ அந்த நேரத்துல தான் உங்களுக்கு கஷ்டங்கள் வர ஆரம்பிக்கும். அதனால எந்த ஒரு வேலையிலையுமே, எந்த ஒரு பொறுப்புலையுமே, எந்த ஒரு கடமையிலையுமே யாரையுமே நம்பாம நீங்களே அதுல முழுமையாக கவனத்தை செலுத்தினால் எந்த விதமான தீங்கும் நடக்காமல் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இளம் வயதிலேயே முதுமையான தோற்றத்தை அடைந்திருப்பீர்கள். உத்திரட்டாதின்னு இல்லை, பொதுவாகவே மீன ராசியில இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்கள் இளம் வயசுலேயே நீங்க வயதானவர்களைப் போல தோற்றத்தை அடைந்திருப்பீர்கள். அதற்கு காரணம் என்னன்னா, மனதில் அவ்வளவு மன அழுத்தம் இருக்கு, மிகப்பெரிய குடும்ப பாரங்கள் தலை மேல இருக்கு. இத்தனையும் நீங்க சுமப்பதால் மட்டுமே தான் இந்த நிலை. அந்த நிலையிலிருந்து மிகப்பெரிய அளவுல நீங்க விடுபட போகின்றீர்கள். இனி மற்றவர்களுடைய சுமையை நீங்க சுமக்க போவதில்லை. மிகப்பெரிய அளவுல அந்த சனீஸ்வரனே உங்களுக்கு வழிகளை காட்டப் போகிறார். அதனாலதான் ஆரம்பத்திலே சொன்னேன், சனீஸ்வரன் நிழலை போல இருக்க போகிறார். அப்படி உங்க கூடவே இருக்கும் பொழுது நீங்க கவனம் சிதறாமல் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி மட்டுமே நகர்ந்து கொண்டிருக்க வேண்டும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அதாவது சனீஸ்வரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளையும் எவருமே தடுக்க முடியாது. உங்களுக்கு அவர் பாடத்தை புகுட்ட வேண்டும் அப்படின்னு முடிவு எடுத்து விட்டார் என்றால் அதையுமே யாராலும் தடுக்க முடியாது. அதனால இனி வரக்கூடிய காலங்களில், கடந்த காலத்தில் என்ன வேணாலும் நடந்திருக்கட்டும், அது எல்லாத்தையும் மறந்துடுங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே செய்ய ஆரம்பியுங்க. மிகப்பெரிய வேலை வாய்ப்பு மீனத்திற்கு கிடைக்க போகுது. குழந்தை செல்வத்திற்காக ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்கு மிகப்பெரிய அளவுல குழந்தை பாக்கியம் அமைய போகுது. சொந்தமாக மண் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது மண் யோகம் அதிகமாக இருக்குது. இந்த நேரத்துல பூர்வீக சொத்துக்கள் உங்களை தேடி வரும். அப்ப எல்லாமே எங்களுக்கு சாதகமாக தான் நடக்குமா? எந்த விதமான கஷ்டங்களுமே வராதா? நாங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிம்மதியா இருக்க போறோமா அப்படின்னு இந்நேரம் சில பேர் நினைச்சிருப்பீங்க. என்ன நடக்கும் அப்படின்னா, நன்மையும் தீமையும் பிறர் தர வாரா. அதாவது நீங்க செய்யக்கூடிய செயல்களாலேயே தான் உங்களுக்கு கஷ்டங்கள் வரும். நீங்க என்ன ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்த தொழிலை தொடர்ந்து செய்யணும். அப்படி அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியாத அளவிற்கு ஏதாவது ஒரு கஷ்டங்கள் உங்களுக்கு வரும். அதை நீங்க கடந்து போகணும். அப்படி கடந்து போயிட்டீங்கன்னா மிகப்பெரிய அளவுல உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீனத்திற்கு வரக்கூடியதே செய்யக்கூடிய வேலையை செய்ய விடாமல் தடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் தான். அதை நீங்க சுலபமாக கையாண்டு நீங்க கடந்து போக வேண்டும். இந்த ரேவதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய மீன ராசி அன்பர்கள், நீங்க மீன ராசியில இருக்கிறீங்களா? உங்களுடைய பிள்ளைகள் மீன ராசியில இருக்கிறாங்களா? தயவு செய்து அவர்களிடம் எந்த விதமான பொறுப்புகளையும் திணிக்காமல் இருங்க. காரணம் என்னன்னா, மீன ராசியில உங்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த காலகட்டத்துல என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு மிகப்பெரிய அறிவை குருவே தரப்போகிறார். அதனால அவர்களுக்கு தோன்றக்கூடிய சிந்தனைகளை நீங்க எந்த விதத்திலையுமே குழப்பாமல் இருக்கணும். மிகப்பெரிய வாழ்க்கை உயரத்தை சென்று நிச்சயமாக மீனம் அடைந்தே தீரும். அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆறாம் அறிவு அர்ஜுனன் கையில் இருக்கக்கூடிய வில்லிற்கு சமம். மிகப்பெரிய சக்தியை அது உங்களுக்கு கொடுத்தே தீரும். அதனால் நீங்க வாழ்க்கையில் வெற்றியை அடைந்தே தீருவீர்கள். மீனத்துல இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க தான் உங்களுக்கு குரு. அதாவது யார் உங்களுக்கு என்ன விதமான புத்திமதிகளை சொன்னாலும் அதுல ஏதாவது ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால உங்களின் மனதிற்கு என்ன தோன்றுகின்றதோ அதை நீங்க வாழ்க்கையில் செய்தாலே எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே தோல்வி உங்களை வந்து சேராமல் இருக்கும். மீன ராசியில இருக்கக்கூடிய ஆண்கள் இரண்டு வேலைகளை செய்யக்கூடிய காலம்தான் இது. நீங்க ஒரு வேலையில் இருந்து கொண்டே இன்னொரு வேலையையும் செய்வீங்க. அதாவது எந்த ஒரு நேரத்திலையுமே உங்களால சும்மாவே இருக்க முடியாது. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டே அதிலிருந்து பணத்தையும் அதிலிருந்து அறிவையும் எப்படி சம்பாதிப்பது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கடன் விலக போகுது. நீங்க யாரிடமாவது கடன் வாங்கி இருந்தால் அந்த கடனை செவ்வாய்க்கிழமையில திருப்பி கொடுங்க. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் நீங்க கடனை திருப்பி கொடுக்கும் பொழுது நீங்க வாங்கிய கடன் நிச்சயமாக உங்களை விட்டு விலகி செல்லும். மேலும் நீங்க எந்த விதமான கடனையும் வாங்காத சூழ்நிலைகளும் சூட்சமமாக இந்த பிரபஞ்சத்தில் உருவாகும். அதனால செவ்வாய்க்கிழமையில வாங்கிய கடனை முருகனை மனதில் சுமந்து நீங்க திருப்பி கொடுக்க ஆரம்பியுங்க. மிகப்பெரிய அளவுல உங்களின் வாழ்க்கை உயரத்தை நோக்கி நகர்ந்தே தீரும். மீன ராசியில இருக்கக்கூடிய ஆண்கள் பல காலமா அரசு வேலைக்கு ஏங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த அரசாங்க வேலையில் சென்று மிகப்பெரிய அளவுல உங்களால் அமர முடியும். அதாவது உங்களை பார்த்து ஏளனமாகவும் கீழ்த்தனமாகவும் நினைத்த அத்தனை சொந்த பந்தங்கள் முன்னாடி மீனம் கௌரவமாக வாழக்கூடிய காலம்தான் இது. சந்தோஷமாக இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். மீன ராசியை பத்தி நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு நெஞ்சில் பயமே இல்லை. நன்றி.